வெற்றி நாடகம் வந்து எங்கள் கடப்பனந்தல் கிராமத்தில் சிறப்பாக பண்ணி கொடுத்ததால் நாங்கள் நன்றி நன்றி அவர்களுக்கும் நடித்தவர்களுக்கும் கம்பெனிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் கடப்பனந்தல் சார்பாக.
இந்த வெற்றி நாடக மன்றம் நல்லபடியாக கடப்பந்தை வந்து எங்கள் ஊரில் வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க.
போதுங்களா?
மாரியம்மன் திருவிழா முன்னிட்டு நல்லபடியாக சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க.
ஆரம்பத்துலேருந்து எல்லாமே நான் சொல்லிவிட்டேன் கரெக்டாக.
எந்த ஒரு அந்த இல்லை, திருப்தி, மன திருப்தியோட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப நன்றி ஐயா.
ஆ, நன்றி.
நான் போய் பார்த்துட்டு வந்தேன், அவ்வளோதான்.
கட்டி விட்டா
அப்புறம் இப்போ பஸ் ஓட்ட போக முடியாது, போக்குவரத்து
என்னுடைய பெயர் இ மணிவண்ணன். எங்கள் கிராமத்தில் கடப்பனந்தல் கிராமத்தில் அம்மனுக்கு பொங்கலிட்டு ஸ்ரீ வெற்றி நாடக மன்றத்தை அணுகி நாடகம் இன்று இரவு நடைபெற்றது.
ஸ்கூல் போ ஸ்கூல் போவாங்க மலையனூரில்.
அது எங்களுக்கு சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்தார்கள். ஊர் பொதுமக்கள் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த நாடகத்தை நாடகத்தை தூங்காமல் கண்டுகளித்தனர்.
நான் யூடியூப்ல அடிக்கடி உங்களை பார்ப்பேன். நீங்கள் என்ன இந்த ஜாமான்லேயே தான் ஆடுங்க, எங்களுக்கு வேறு ஜாமான் ஆடுங்க.
அ- அனைவரும் சிறப்பாக மகிழ்ச்சியோடும் அதிகாலை வரை நாடகத்தை கண்டு ரசித்தனர். அவர்களுக்கு கடப்பனந்தல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லு.
இருங்க இருங்க
ஆ சொன்னார் அவர் என்ன
இருப்பா இருப்பா இருப்பா.
என்ன சொன்னார்?
இருங்க, ஏற்கனவே சொல்லி அதை.
aarani.